காரு பங்களாவோடு வசதி வாய்ப்புகளோடு நல்ல முறையில் இருந்தால் கூட அதற்கு மேலே அரசனை போல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடைக்குது அப்படிங்கிறது. இப்போ சாதாரண உத்தியோகமே இல்லாமல் உத்தியோகம் கிடைக்கணுங்கிறத நிறைய பேர் வேண்டுதல் வைப்போம். ஆனால் உத்தியோகத்தில் ஏற்கனவே இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா இருக்கிற உத்தியோகத்தில் வந்து உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய, அரசனை போல அதிகாரமான பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்தக்கூடிய அமைப்பாக இந்த அரச கோலம் வந்துட்டு இருக்கும். தன்னுடைய வீட்டில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அக்கம் பக்கத்தில் மதிப்பு இருக்கும், தன்னுடைய சொந்த குடும்பத்தில் மதிப்பு இருக்காது. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய சொந்த குடும்பத்திலேயே உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய உங்களுடைய ஆலோசனை அல்லது உங்களுடைய அறிவுரைகள் வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள் ஏற்கப்படுகிற இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை அடிப்படையான உங்கள் வாழ்க்கை அதிகாரமான வாழ்க்கையாக ஆரம்பமாக போகுதுங்கிற விஷயத்தை வந்து உணர்த்தக்கூடிய ஒரு கோலம் தான் இந்த அரச கோலம்.